தோ என்னது? ஆ என்ன தூக்கிட்டு வந்து பண்ணிட்டு இருக்க? அட இங்கே கொண்டானாயா வா. தூ தூ. ஐயோ தூ மணி வாடா இங்கே வா. தூ மணி வா, வாடா வா, வாடா வாடா மணி வாடோ வா, வாடா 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 கொண்டுடா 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 குடுறா, விறகு கட்டணும்டா குடுறா. ஏன்டா இப்படி பண்ணுற? குடுறா. என்னது சேட்டைய? என்ன போச்சு போச்சு போச்சு. என்னது என்னாச்சு என்னாச்சு? ஐயோ அடடா. ஆ டேய் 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 பாரு வேட்டை எப்படி வேட்டை திரும்புகிறப்ப தான் கவுத்த பூரா நான் விறகு கட்டணலான்னு எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இங்கே ஒரு கயிறு கிடக்குது, அங்கே ஒரு துணி கிடக்குது, அங்கே ஒரு கவுறு கிடக்குது. ஆ ஏன் உனக்கு எப்படி இருக்குது? எப்படி இருக்குதுன்னு கேட்குறேன். ஏய் என்ன?